காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 210 ஐக்கிய சக்தி. சரி, இப்படி தனித்தனியாக ஜாதிகள் பிரிந்திருந்தால் மொத்த சமூகத்தில் கட்டுக்கோப்பு எப்படி இருக்கும் என்றால், அது சமூகம் கட்டுக்கோப்போடு இருக்கத்தான் செய்தது. துவேஷத்தில் பிரிந்திருக்கிற இன்றை விட அன்றைக்குத்தான் சமூக ஐக்கியம் இருந்தது. எப்படி இருந்தது என்றால், அத்தனை பேருக்கும் இருந்த பொதுவான மத உணர்ச்சியாலும் சாஸ்திர நம்பிக்கையாலும் தான். ஊருக்கே பொதுவாக ஊருக்கே மத்தியமாக இருந்த ஆலயத்தால் தான் அத்தனை ஜனங்களும் ஈஸ்வர சன்னிதானத்தில் அரண்குடி மக்களாக ஒன்று சேர்ந்து இருந்தார்கள். வழிபாடுகளில் உற்சவாதிகளில் அத்தனை ஜாதியாரும் கலந்து கொண்டார்கள். அவரவரும் ஒவ்வொரு விதத்தில் கைங்கரியம் செய்தார்கள். தீட்டு ஏற்பட்டுவிட்ட ஸ்ரௌதிகள் மேலே பட்டால் கூட ஸ்நானம் செய்தவர்களே ரதோத்சவத்தில் பஞ்சமர்களோடு தோளோடு தோள் இடித்துக்கொண்டு வடம் பிடித்து இழுத்தார்கள். திரும்பி வீட்டுக்கு வந்ததும் ஸ்நானம் செய்யாமலே சாப்பிட்டார்கள். ஏனென்றால் சாஸ்திரத்தில் அப்படி இருக்கிறது. மனசில் துவேஷமில்லாமல் ஐக்கியமாயிருந்து தொழிலில் மட்டும் பிரிந்திருந்த காலம் அது. அப்போது ஜாதி முறையால் ஐக்கியம் இல்லாதிருந்ததாக கதை கட்டினாலும் வேதசாஸ்திர நம்பிக்கையும் கோவிலும் அன்றைக்கு சமூகத்தை நன்றாக ஐக்கியப்படுத்தியது. இப்போது ஐக்கியம் ஐக்கியம் என்று சொல்லிக்கொண்டே துவேஷ பிரச்சாரத்தில் ஜனங்களை பரஸ்பர சத்ருக்கள் மாதிரி பிரித்திருக்கிறது. இதனால் தான் அநேகமாக இப்போது வேதமும் வேண்டாம் கோயிலும் வேண்டாம் என்பது ஜாதி வேண்டாம் என்பதோடு சேர்ந்திருக்கிறது. வேதம் வேண்டாம் கோயில் வேண்டாம் என்பதுதான் ரொம்பவும் உச்ச நிலையில் வேதமே சொல்வது. ஞானம் வந்த நிலையில் வேதம் வேதமில்லை, தீண்டாதான் தீண்டாதவன் இல்லை என்று உபனிஷத்தே சொல்கிறது. அப்படி நிஜமாகவே இல்லையாக்கிக் கொள்வதற்காகவே அப்படிப்பட்ட ஞானம் வருகிற வரையில் வேதம் வேண்டும், கோயில் வேண்டும், ஜாதி வேண்டும் என்கிறது. ஒரே அபேதமாகி விடுவதற்கே முதலில் இத்தனை பேதமும் வேண்டும் என்கிறது. இந்த லோக வாழ்க்கையை விட்டு விடுதலைக்கு ஓயாமல் பிரயாசைப்படுகிறவனுக்கு முடிந்த முடிவில் எல்லாம் ஒன்றாகி விடுவதை வேதத்தில் சொல்லியிருக்கிறது. கிருஷ்ண பரமாத்மாவும் சொல்லியிருக்கிறார், முடிந்த முடிவில் காரியமே இல்லை, தஸ்ய காரியம் வித்யதே. காரியம் தொழில் என்று ஏற்பட்டுவிட்ட இந்த நடைமுறை லோக வாழ்க்கை விஷயத்தில் அந்த அபேத தத்துவத்தை சொல்லி இதனால் எந்த பேதமும் காரியலோகத்தில் கூடாது என்பது தப்பான வாதம். காரியலோகத்திலும் இந்த சமபாவனையானது நம் மனசில் அன்பு என்கிற ரூபத்தில் சகல ஜாதியிடமும் சகல பிராணிகளிடமும் கொஞ்சங்கூட ஏற்றத்தாழ்வில்லாமல் சமமாக நிறைந்து நிரம்பி இருக்க வேண்டும் என்றுதான் சாஸ்திரங்கள் சொல்கின்றன. அதாவது அன்பிலேதான் அபேதம், காரியத்தில் அபேதம் இல்லை. எல்லாம் ஒன்று என்கிற பாவனை உள்ளுணர்ச்சி எப்போதும் இருக்க வேண்டும். அதனால் ஏற்படுகிற நிறைந்த பிரேமை இருக்க வேண்டும். ஆனால் காரியத்தில் வித்தியாசம் பார்க்கத்தான் வேண்டும் என்பதே சாஸ்திரங்களில் சொல்லியிருப்பது.
பாவாத்வைத்தம் சதா குர்யாத்ஹ கிரியாத்வைத்தம் ந கர்ஹிச்சித் என்று சொல்லியிருக்கிறது. அதாவது எல்லாம் ஒன்று என்ற அத்வைதம் பாவனையில் எப்போதும் இருக்க வேண்டும், காரியத்தில் ஒருபோதும் அப்படி அல்ல என்று அர்த்தம். லோக வாழ்க்கையில் இப்படி பேதப்படுத்தினால்தான் ஒழுங்கும் சீரான போக்கும் இருக்கும். அப்போதுதான் குழப்பமில்லாமல் மனக்கலக்கமில்லாமல் ஆத்ம சிந்தனையை வளர்த்து கொள்ள முடியும். லோக வாழ்க்கை பொய் என்பதை தெரிந்து கொள்வதற்காகவே இப்படி அதை ரொம்பவும் நிஜம் மாதிரி ஒழுங்குபடுத்தி தர வேண்டும் என்பதுதான் சனாதன தர்மத்தின் ஏற்பாடு. அதிலே 4 வர்ணம் என்று வைத்தது இன்னம் கவடுவிட்டு பிரிந்து கலந்து பல ஜாதிகளாயின. சப்தஸ்வரங்களே பல வகையாக சேர்ந்து 72 மேளகர்த்தா ராகங்களும் மற்ற கணக்கில்லாத ஜன்ய ராகங்களும் உண்டானது போல் 4 வர்ணத்துக்கு ஆதாரமான தத்துவமே மேலும் பல ஜாதிகளாக பிரிந்து கொடுத்தது. இவ்வளவு பிரிவுகளையும் அவற்றுக்குரிய தர்மங்களையும் பற்றி சம்பிரதாயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன.